Episode three. Cain and Abel.
ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் இரண்டு மகன்கள் பிறந்தனர். முதலாவது பேர் காயின், ஒரு விவசாயி. இரண்டாவது பேர் ஆபேல், ஒரு மேய்ப்பன். ஒரு நாள் அவர்கள் இருவரும் தேவனுக்கு பலி கொடுத்தார்கள். காயின் தன் நிலத்தில் விளைந்த பயிர்களை தந்தான். ஆபேல் சிறந்த ஆட்டுக்குட்டிகளை தந்தான், இருதயத்தோடு. தேவன் ஆபேலின் பலியை ஏற்றுக்கொண்டார். ஆனால் காயினின் பலியை ஏற்கவில்லை. இதனால் காயின் கோபத்திலும் வெறுப்பிலும் முடிந்துவிட்டான். தேவன் காயினிடம் சொல்லினார், நீ நன்றாக இருந்தால் ஏற்கப்படுவாய், ஆனால் பாவம் உன் வாசலுக்கு அருகில் காத்திருக்கிறது. ஆனாலும் காயின் செவி கொடுக்கவில்லை. ஒரு நாள் வெளியில் தனியாக இருந்த ஆபேலை அழைத்து அவனை கொன்றுவிட்டான். தேவன் கேட்டார், உன் சகோதரன் எங்கே? காயின் பதில் சொன்னான், நான் என் சகோதரனின் காவலனா? ஆனால் தேவனுக்கெல்லாம் தெரியும். அவர் சொன்னார், உன் சகோதரனின் ரத்தம் பூமியிலிருந்து எனக்கு பிதற்றுகிறது. காயின் தேவனுடைய ஆசியையும் சமாதானத்தையும் இழந்தான். அவனுடைய வாழ்க்கை அலைந்து திரியும் ஒன்றாக மாறியது. எட்பாடம். கடைசி வரை தேவன் வாய்ப்பளிக்கிறார். ஆனால் பொறாமை, கோபம் மனிதனை அழிக்கிறது. நம்முள் அன்பும் நேர்மையும் இருக்கட்டும்.